மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி இன்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அது போக நமக்கு பழைய கம்பெனி Karunya plus தான், வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக Karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஒரு எக்ஸாக்டான மேட்ச் மேட்சிங் இருக்கும். அதில் வந்து நமக்கு நேற்று ஒன்று கொடுத்த நம்பர் வந்து அன்சோல்டில் மேட்ச் ஆகி போயிருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு முப்பத்தி நாலுங்கிற நம்பர் நேற்றே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அது அன்சோல்டாக போயிருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு நம்ம எதிர்பார்த்த நம்பராக தான் வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ பதினேழு நானூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி உங்களுக்கு எட்நூற்றி பதினாலு தொள்ளாயிரத்தி இருபது நூற்றி நாற்பத் நூற்றி பதினாலு, அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி நமக்கு இந்த வாரம் என்ன சொல்ல போகிறோம்னா, ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இனிமேல் டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, ஒருவேளை Karunya plus கொடுத்த ஒரு ஒரு வேளை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் வரல. ஏன்னா இன்றைக்கி அன்சோல்டு வந்துட்டு போன நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறது மேக்ஸிமம் பாருங்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அது போக நமக்கு இரநூத்தி எண்பதுங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது, ரிசல்ட்டாக இருக்குது. அது போக ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் ரிப்பீட்டடாக கிடைக்கிது பாருங்கள். எட்டு எட்டு எட்டுன்னு மூணு ரெண்டு டைம் வந்து கிடச்சிருச்சு, மூணு டைம் கிடச்சிருச்சு. அது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் நமக்கு என்ன கொடுத்தாங்க, எழுநூற்றி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தி ஆறு தான் கொடுத்த நம்பர். இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று, இரநூத்தி எண்பது, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி அறுபத்தி ஆறு, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். இதிலே வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஃபிக்ஸடாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மேபி போன வாரம் மாதிரி நமக்கு இந்த வாரமும் டபுள்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஏன் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரீங்க, எட்டாம் நம்பர் வராதா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அன்சோல்டு நம்பர் போயிருச்சு இல்லை, அன்சோல்டு மூணு நாலு முப்பத்தி நாலுங்கிறது போயிருச்சு. ஏபியில் பிபி பிசியில் வந்து நமக்கு முப்பத்தி நாலு தான் நம்ம நேற்று கொடுத்தோம். அது மாதிரி முப்பத்தி நாலு இன்றைக்கி வந்து நமக்கு மிஸ் ஆகி போயிருந்தது. பட் கண்டிப்பாக நாளைக்கு அதை மிஸ் பண்ணாமல் திரும்ப கொண்டு வந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஏ போர்டு பி போர்டு அங்கே தான் வரணும் இல்லை, வேறு எங்கேயாச்சும் மேட்ச் பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வரலாம், இல்லை ஏ போர்டில் வரலாம், மாறி எங்கேயாவது ஒரு பக்கத்தில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா திரும்ப அன்சோல்டு நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம், சரிங்க? அப்படின்னு அன்சோல்டு நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. நேற்று நூற்றி முப்பத்தி நாலு தான் நமக்கு அன்சோல்டு நம்பர் வந்துச்சு. இந்த அன்சோல்டு நம்பரையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வரோம். ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அன்சோல்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அது எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்த ரிசல்ட் நமக்கு மேட்ச் ஆகி வரும். கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக ப்ரிடிக்ஷனோட கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசியோட தன்மை, உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள்லாம் எப்படி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நிறைய நம்ம சொல்லிட்டு வரோம். ஏன்னா அடுத்தடுத்து வந்து நம்ம அதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன மாதிரியான இஷ்ட தெய்வங்கள் வழிபடலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு வரோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் பாருங்கள். கரெக்டாக ஆறு மணிக்கு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் சொல்லிட்டோம்ல, கிட்டத்தட்ட வந்து நமக்கு பதினாறு பதினேழு ரூபா ஆயிடுச்சு. பதினேழு ரூபாய்க்கு மேலே வந்து நமக்கு கட்டாயமாக டபுள்ஸும் மேட்ச் ஆகாது. நீங்கள் ஓரளவுக்கு நமக்கு சிங்கிளே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஃபினிஷ்ட் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு நம்பருமே வந்து மேட்ச் ஆயிருச்சு, ஃபினிஷ்ட். இனி வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இருக்கிறதே இப்போ வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் தான் இருக்குது. அந்த மூணாம் நம்பர் தான் நமக்கு மறுபடியும் நமக்கு இன்றைக்கி மறுபடியும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து வந்துட்டு போயிருச்சு நமக்கு. அதுலேயும் குறிப்பாக பி போர்டில் வந்துச்சு, பதினாறு பதினேழு நாளாக இருந்துச்சு, அது திரும்ப வந்துட்டு போயிருச்சு. அதே மாதிரி நாளைக்கு வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதையும் கொஞ்சம் கணக்கு கணக்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மேட்ச் ஆயிருக்கான்னு பார்த்தா நூ ஜீரோ பதினேழுங்கிற நம்பர் இருக்கா, மறுபடியும் வந்து நமக்கு ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எட்நூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க, மறுபடியும் இந்த எட்டாம் நம்பர் நாலு நம்பர் திரும்ப மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. இதோட அப்படி விட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபதுன்னு கொடுத்தாங்க. அது டோட்டல் மேட்சிங் வேறு மாதிரி இருந்துச்சு. அடுத்து நூற்றி அறுபத்தி நூற்றி பதினாலுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அறுநூ எழுநூற்றி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான். சரிங்க, இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் பண்ணாங்க. பட் இருந்தாலும் காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்குன்னு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மூணு ரெண்டு வாரமாக நமக்கு டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் இருந்து டபுள்ஸ் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு தான். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரீசெண்டாக இப்போ தான் நமக்கு இன்னைக்கு இன்றைக்கி தான் கொடுத்தாங்க. ரெண்டு நாளாகவே தொடர்ந்து நமக்கு ஜி ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் வந்து பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த மூணாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு மாதம் தாண்டி போயிடுச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டுங்கிறது நமக்கு ஒரு முப்பத்தி ஒரு நாளாக வராமல் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன மாதத்துலேயே வந்து நமக்கு வராமல் இருக்குது. இப்போ ஆறாவது மாதத்துல நமக்கு ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நமக்கு கொடுக்கல. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ட்ராவிலே ஒன்பது ட்ராவிலே மூணாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி ஏன் பதினேழு நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங், சி போர்டில் வந்து இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான் இல்லையா? மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். இதை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் எதிர்பார்க்குறோம் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு நேற்றே வந்து நம்ம சி போர்டில் நாலு நம்பர் எக்ஸாக்ட் மேட்சிங் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். பட் வந்துருச்சு, வந்துட்டு திரும்ப போயிடுச்சு. போட்டிருந்தால் நமக்கு அருமையான வின்னிங்காக இருந்திருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நாளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. அடுத்து இதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தஞ்சு. இன்றைக்கி பி போர்டில் எட்டாம் நம்பர் இன்றைக்கி ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நேற்று ஒன்று எட்டாம் நம்பர் நேற்று வந்துருச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒரு ஒன்பது நாலாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு. ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான மூணாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன, உங்களுக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரை வச்சுட்டு வந்து அதாவது அன்சோல்டு வந்துட்டு போன நம்பரே வந்து முப்பத்தி நாலு நம்பர் தான். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரும் கூட அதிகமாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே கொஞ்சம் பெரிய நம்பர் அடிச்சாங்க இல்லையா? அப்போ அதை பற்றினா உங்களுக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். எட்டுக்கு எட்டுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கு ஜீரோ வந்து ரொம்ப சின்ன நம்பர், இப்போ ஜீரோவுக்கு அஞ்சு ஆடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சு ஆடலாம் இல்லையா? அதை பேஸ் பண்ணி நம்ம சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அந்த கணக்கில் கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏழாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரெண்டாம் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸோ ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு, ஐம்பத்தி நா நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க ஆல் போர்டில் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி சிம்பிளாக என்ன கொடுத்தாங்க, இரநூத்தி எண்பதுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இப்படி இரநூத்தி எண்பதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன் நாலு நம்பர் கொடுக்கலாம்? ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலு எட்டாம் நம்பர் வந்து எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. அப்போ மூணு போர்டுக்குமே நாலு நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படின்னா ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர். அப்போ இதுக்கு அஞ்சாம் நம்பர் சூட் ஆகுமானா கண்டிப்பாக சூட் ஆகும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் சூட் ஆகுமானா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இது வந்து பெரிய நம்பர், இது சின்ன நம்பர். அப்போ அது கணக்கு. இது சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற பேஸு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற பேஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி அஞ்சுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா டைரெக்டான பவர் இல்லையா? அப்படி அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம நான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே சொல்லணும், கண்டிப்பாக வந்துட்டு போன நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ ரெண்டுக்கு மூணு, எட்டுக்கு மூணு, ஜீரோக்கு மூணுன்னு கொடுக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு திரும்பலாம், எட்டுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டு, இது மாதிரியான மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.